ஆமையல்லாயே ஆமையல்லாயே.
மலையில் உள்ள மாயாண்டி அருகதில வருவதையா. ஐயா நல்ல பாம்பு ஓராயிரம், மலம்பாம்பு ஓராயிரம், இருதலமணி ஓராயிரம், மண்ணூருளி வக்கணத்தி மஞ்சச்சார ஓராயிரம், கண்ணாடி விரிசுகளும் கனத்த கொடி விரிசு, எல்லாத்துக்கும் இளைய பாம்பு. கடித்தாலும் விஷமும் இல்லை, பிடித்தாலும் பயமும் இல்லை, தன்னை பாம்பு ஆனதுதான் ஆனதுதான். அது தத்தளித்து வருமுதையா வருமுதையா. தண்ணி பாம்பு ஆனதுதான். வல்லவனுக்கு ஒரு புல் ஆயுதம் என்பார்கள்.
ஆமா, புல் புல்லு அருவம் புல்லு.
என்னது ஆயுதம்? அந்த புல்லு இல்ல, புல் அடிச்சா குப்புறதான் போய் விழுந்து விடுப்பாங்க.
ஆமா, பொத்து பொத்துன்னு விழுந்தா எந்திரிக்கணும்.
வல்லவனுக்கு அருவம்புல் ஒரு ஆயுதம் என்பார்கள்.
ஆமையா,
நாமளுக்கு ஏன் இத்தனை விதமாகிய பாம்பு?
ஆமையோ,
நல்ல பாம்பை பிடித்தார், நஞ்சுப்பல்லை பிடுங்கினார், பாம்பு கூடையிலே போட்டுக்கொண்டு காளிப்புலையனுடைய வளாகத்துக்கு வருகிறார்.
புடிங்களா? ஆமா, ஆமையோ.
ஐயா பெரியவரே, இந்த ஊர் நாட்டாம யாரியா?
என்ன என்ன? நான் தான், நான் தான்.
நீங்க தானா?
ஆமா,
மாந்திரவாதி புலையன் யாரு?
அது நான் தான்.
எல்லாமே நீங்க தானா?
ஆமா,
அப்ப நீங்க எனக்கு ஒரு உத்தரவு கொடுக்கணும் ஐயா.
என்ன உத்தரவு கொடுக்கணும்?
இந்த மலையாள தேசத்திலே நான் ஒரு பாம்பாட்டம் போட வந்திருக்கேன்.
ஆமா,
நீங்க மட்டும் எனக்கு விடை கொடுத்தீங்கன்னா நான் பாம்பாட்டம் செய்யும் போது மலையாளத்து மக்கள் எல்லாம் எனக்கு பணம் காசு கொடுப்பாங்க.
சரிதான். ஆமா, ஒரு பாம்பாட்டம் போட்டு பாத்துக்கிடுவேன்.
எவ்வளவு கிடைக்கும் அதுல பேர் மாதிரி நான் உங்களுக்கு பங்கு வச்சு தாரேன்.
தாரேன் தாரேன்.
ஐயா பெரியவரே, உங்களுக்கு முத எந்த ஊரியா?
என்ன என்ன? எனக்கா?
ஆ ஓ, கேரளாவில் நின்று தானே சொல்லுதாரு.
எனக்கு கேரளா. ஆமா, கேரளா தான் தமிழ்நாடு. நம்ம கேரளாவில் போய் நாங்கள் வந்தோம், பாடம் பாம்பாட்டம் போடுதோம்.
என்னதியா எங்க இருந்து வந்து எங்க போடுதியாரு?
பாம்பாட்டம் பாம்பாட்டம் தமிழ்நாட்டில் போய் கேரளாவில் போய் பாம்பாட்டம் போடுறோம். ஓ
ஒழுங்கா சொல்லும்.
சரி சரியா.
என்ன குவார்டர் கிட்ட அடிச்சிருக்கீரா?
குவாட்டர் அடிக்க போத வரல.
ஊரு எந்த ஊரு?
ஊர் எங்களுக்கு தமிழ்நாடு.
இப்ப நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நாங்களா பாம்பாட்டம் போட வந்திருக்கோம் மலையாள கேரளாவுக்கு.
எங்க வந்திருக்கீங்க? அப்படியா?
ஆமா.
ஐயா பெரியவரே, உமக்கு வயசாகி போச்சு.
என்னய்யா? ஆமா,
பாம்பாட்டம் செய்யும் போது கீழே விழுந்து மண்டை கிண்டே போட்டா யாரு பழி சமக்க?
எல்லாம் நீங்க தான் மடி சமக்கணும்.
அதை நம்மளுக்கு ஒத்து வராது.
சரிதான்,
வேலையை முடிச்சோமா போனோமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
நாங்க அப்படிதான் போய்கிட்டு இருக்கோம்.
அதுக்கெல்லாம் சம்பந்தமெல்லாம் இங்க கிடையாது.
சரிதான்.
அதனால நீங்க உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிரும்.
ஆ, கண்டிப்பா எழுதி தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துடணும்.
கீழே விழுந்து மண்டையை போட்டா சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கொடுக்கணும்.
ஆ சரிதான்.
ஆ, அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவன் மாயாண்டி சுடலை அந்த காளி புலையர் விலாகத்திலே உத்தரவுகளை பெற்றான்.
ஆமா, அப்பதானே. ஆமோ. ஆமா சாமி.
மலையாளத்துல நம்ம நாட்டை மாதிரி சேர்ந்து சேர்ந்து வீடு இருக்காது.
ஆமா
பள்ளத்துக்குள்ள நாலு வீடு இருக்கும், தே மேட்டில் நாலு வீடு இருக்கும்.
ஆமா.
அப்போ பறையோசை அடித்து மக்களை எல்லாம் வரவழைக்க வேண்டும் என்று என் ஆண்டவன் முப்புலிமாடன் சுடலையாகப்பட்ட மாயாண்டி மலையாளத்து மக்களுக்கு அறிக்கை கொடுத்தார்.
என்று ஆமோ. ஆமையா.
தெற்கு மேட்டு தெருமதியிலே நாட்டுகிறார் கம்போ. தெற்கு மேட்டு தெருமதியிலே நாட்டுகிறார் கம்போ. சுடலை ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார் பறையோசை. ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார். மேலமேட்டு தெருமதியிலே நாட்டுகிறார் கம்போ. ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார் பறையோ. ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார் பறையோசை. சுடலை நாட்டுகிறார் கம்போ. அவர் ஆட்டம் பார்க்க வாருங்கள் என்று அடித்தார். அவர் ஒத்த நல்ல முரசு தட்டி ஊரே ஜனமழைத்தார். அவரோ ஒத்த நல்ல முரசு தட்டி ஊரே ஜனமழைத்தார். அங்க உறுதியான அரவமான பாம்பை கையில் எடுத்தார். உறுதியான அரவமான பாம்பை கையில் எடுத்தார்.
ஊரு ஜனம் படைத்தார்.
பாம்பு கையிலெடுத்தாயே.
அப்படியே மலையாளத்து மக்களுக்கெல்லாம் பறையோசை அடித்தார். மைதானத்தை வந்து பார்த்தார்.
ஆமா,
பாம்பாட்டி வந்திருக்கிறார் என்று இந்த பறையோசை கேட்டு கூட்டம்னா கூட்டம், பாலிகள் சூலிகள் பச்சை பிள்ளை தாட்சிகள், தொட்டில் குழந்தை முதல் துவண்ட கிழவர் வரைக்கும் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
கொள்ள கூட்டம். ஆமா, சரிதான்.
மாயாண்டி ஆட்டங்களை பார்க்க இந்த கூட்டங்களை எல்லாம் யார் பார்த்தா?
பாக்க யார் பாக்கா?
மாமிசக்கியின் தோழி பெண்ணாகிய செங்கமலம் பார்த்தா.
ஆமா, செங்கமலம் பாக்கா.
ஏ அக்கா மாமிசக்கி, உள்ளே அவிஞ்சு இரு, வெளியே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பார்க்க வேண்டாமா?
ஏ மாமிஜாக்கி உள்ளே அமைஞ்சிரு, நாட்டை பார்க்க வேண்டாமா?
உன்னுடைய கோட்டைக்கு முன்பாக பாண்டிய நாட்டில இருந்து ஒரு வயசாளி வந்திருக்காரு அம்மா.
ஆமா, பெரிய வயசாளி பாம்பாட்டம் போட வந்திருக்காரு.
எதுக்கு வந்திருக்காரு? அவர் ஆட்டங்களை கண்டா பத்து வருஷம் ஆனாலும் நீ அயக்க மாட்ட.
சரிதான்,
உங்க அப்பா உன்னை அடைச்சு வச்ச பாவமே தீந்து போயிரும்.
உடனே தீரு உனக்கு.
ஏண்டி செங்கமலம், எந்த ஒரு ஆடவர்களையும் பார்க்க கூடாதுன்னு எங்க அப்பா ஏழரைக்கு கீழே என்னை வச்சிருக்காரு.
செங்கமலம். ஆமா, ஏழரைக்கும் கீழே.
நான் ஏழரைக்கு கீழே இல்ல, ஏழு அரைக்கு கீழே.
ஆ, ஏழு அரை கீழே.
ம் அது என்ன ஏழரைக்கு கீழே?
ஆமா, ஏழரைக்குன்னா ஏழரை பங்களா இருக்கு கீழே.
ஏழரை பங்களா இருக்கா?
ஆமா, ஏழு பங்களா.
இதை நான் இன்னொரு வரைக்கும் கதையில கேட்கலையே.
யார் சொன்னா? அதுக்குள்ளதான் கூடவே வெட்டி பங்களா.
ஏழரை பங்களா இல்ல, ஏழு அரைக்கு கீழே.
ஏழு அரைக்கு கீழே.
ஏழரை என்ன ஏழரை ஏழரை இங்கே.
ஆமா, சரிதான்.
ஆகையினால உங்க அப்பா உனக்கு காத்தடிக்கணும்னு கண்ணாடி ஜன்னலும் வேனல் அடிக்கணும்னு வேதாள ஜன்னல் போட்டிருக்காரு அம்மா.
ஆமா, ஆமாம்பு.
வெளியே வந்து பார்த்தா தானே உனக்கு வீண் பம்பு.
ஆமா,
அதனால ஏழு அறைக்கு மேலிருந்து நீ பார்க்கலாம் என்று அந்த செங்கமலமானவள் சொன்ன போது மாவிசக்கியானவள் பார்த்தா அப்பன் களவு செய்து கொண்டு வந்த ஆபரணங்களை எல்லாம் அள்ளி போட்டா.
ஆமோ. அம்மா
ஐயா ஆமான்னு கேட்டானே,
அம்மா.
அம்மா.
நல்லா இருக்கு. ஏழரைக்கு மேலே வந்து மாவிசைக்கு பெண்ணானவள் மாயா ஆண்டி ஆட்டங்களை கண்டு ரசிக்கிறார்.
ஆமையோ.
ஆமையா.
ஆமையா.
கூட்டத்தார்களெல்லாம் பார்த்தார்கள்.
என்ன?
ஐயா பெரியவரே, நேராக உங்கள் பணியை ஆரம்பிக்கட்டுமே.
ஆ. ஆமா.
ஆண்டவன் சுடலை மாயாண்டி மகுடி குழல் கையில் எடுத்தார்.
ஆமையா.
மகுடி வாசிக்கிறார்.
ஆமா.
ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே ஆடாய் பாம்பே விளையாடாய் பாம்பே. நாலு தருவதில நாலு கம்பம், நடுத்தருவதில
பொண்ணுகாம்போ
பொண்ணுங்கம்பத்தின் மேல பூவை சூடி
துடி
பூலகம் ரெண்டாட ஆடாய் பாம்பே. இங்க அத்தி மரம் மாதில முட்டையிட்டு ஆவரம் காடாதில குஞ்சி பொறித்து குஞ்சிக்கு இறை தேடி போற பாம்பே கூத்தாடும் சித்தனை போல் ஆடும் பாம்பே. பாம்பே குற்றமற்ற சிவனாருக்கு குண்டலமானா கூறு நிருமாலனுக்கு குடையுமானா பச்சை புலர் பார்வதிக்கு
கண்டளமலா
கங்கணமா கண்ணன் திருமாலனுக்கு வண்ணப்பாயானா. அலைகடல் வாழ்கடல் அச்சுதனார் பள்ளி செய்யும்
பள்ளி செய்யும்
பல பல வண்ண நீரம் பாய் போல் படுத்திருப்பாய்.
படுத்திருக்கும்
உலகினில் சந்திரன் சூரியன் இருவர், உலகினில் சந்திரன்
சூரியன்
ஒளியை மறைத்து நின்று தெரிய தெரிய சொல்லி ஆடாய் பாம்பே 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 மானிடர் யாவரையும் வாயால் கடித்திடுவாய். மண்டை விரைக்கும் வீசம் ஓடிட செய்திடுவாய். தானொரு மந்திரத்தில் தானே இறங்கிடுவாய். தானொரு மந்திரத்தில் தானே இறங்கிடுவாய். தரணியில் யாவருக்கும் தெரிய தெரிய சொல்லி ஆடை பாம்பே பாடும் பாட்டை அட்டகாளி புலைய அதிசயம் காண வந்த ஆண்டி மாயாண்டி என்று ஆடாய் பாம்பே. பாம்பே மண்ணூர்லி வக்கணத்தி மலம்பாம்பு மஞ்சச்சாரை
மஞ்சச்சார
கண்ணாடி விரிசுடன் கனத்த கொடி விரிசு
கண்ணாடி சுடன் கொடி வேறச்சே
இன்னும் இருக்கும் பாம்பே எல்லோருக்கும் மேலா இன்னும் இருக்கும் பாம்பே எல்லோருக்கும் மேலான ஈசன் திரு முடி மேல இருக்குகின்ற நல்ல பாம்பே. ஐயா பார்த்த கண்ணு மாறாமல் பவள மக மாயாண்டி மாயாண்டி மகுடி ஊத மகுடி மானாகாடுதையா சுடல தெய்வம் மகுடி ஊத
மகனே ஓத ஆடுதையோ யா மகனே ஓத
சுழண்டு நாடுதையா.
ஆடுதையோ
எங்க மாயாண்டி ஆட்டம் பார்த்து மலையாள மக்கள் எல்லாம் பணங்காசு போடுவார்கள். கைவளையல் காப்புகளை கைவளையல் காப்புகளை சுடலைக்கு கலட்டி அவள் போடுவார்கள்.
ஆண்டவனாகிய மாயாண்டி ஆட்டங்களை கண்டு மலையாளத்து மக்கள் எல்லாம் பணங்காசு அப்படியே குமிச்சு போடுதாங்க.
ஆமா. ஆமா.
தொழிலை பாராட்டி சுடலைக்கு பணங்காசு மேல கண்ணு வரல, புலையன் வந்திருக்கிறாளா புலையன் மகன் வந்திருக்கிறாளா
ஆமா. ஆமா. ஆமாய்யா.
ஆமா.
என்று ஐயாவுக்கு கண்ணு சுத்துல வருது, சிட்டுல வருதா?
ஆமா, சுத்துல வருது. சுத்துல.
கூட்டங்களை கண்டார் மாயாண்டி சுடலை.
அமையோ.
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமலுக்கு அன்பளிப்பு செய்து ஆதரித்த செல்ல சீமான்கள் பொத்தை சுத்தி அன்பும் பண்பும் பாசத்திற்குரிய சுந்தரபாண்டியபுர சுந்தரபாண்டிய சாஸ்தா துணையாக வாழ்ந்து வரக்கூடிய ஸ்ரீ முப்படாதி அம்மனுக்கு ஆடுங்குல கோமரத்தார்கள் பாசத்திற்குரிய அண்ணா ஏ சுடலை அவர்களும், எஸ் சந்தான லட்சுமி அவர்களும், எஸ் மகேஷ் அவர்களும், எஸ் சுதன் அவர்களும், எஸ் முகுந்தா அவர்கள் அன்பு கரத்தாலும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே சுடலையினுடைய புகழ்பாடும் நாமலுக்கு அன்பு பாராட்டி நூத்தி ஒரு ரூபாயை நூத்தி ஒரு லட்சமாக வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமா. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா. ஆமையா. அவர்களும் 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 ஆமா. ஆமையோ. பாராட்டி. ஆமையோ.
அன்னார்களுடைய குடும்ப கோத்திரம் வழி வழி வம்சங்கள் எல்லாம் கொடுத்த இடம் எடுத்த இடங்கள் பேரம்பேத்திகளோடு வாழ வேணும் சாமி, வளர வேணும், வளர வேணும், வம்சம் என்றென்றைக்கும் உயர வேணும், அவர்கள் வளர வேணும்.
ஆமையா. ஆமையோ.
அவர்கள் ஒன்று பத்து நல்ல நூறு உயர வேணும்.
கோடி
அது செய்யும் தொழில்கள் எல்லாம் மனைவியோடு மக்களுமா நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு அங்க வாழையடி வாழையா வாழையாக வளர வேணும் கைலை போலே.
கையிலை போக விருத்தியாகி ஓ
ஏய பார்த்த கண்ணு மாறாமல் பகவமக மாயாண்டி புனல் ஊராதில சுடலைக்கு கண்ணும் சுத்துல வருது.
ஆமா.
இந்த கூட்டத்திலே போல.